அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் காட்டக்கூடிய இந்த பாக்ஸ் மற்றும் இது சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்ககிட்டே தாராளமாக வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை முன்னாடி மட்டுமே ஆன் பண்ணிவிட்டு ஃபோட்டோ பார்த்துட்டு இம்மிடியட்டாக நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த பாக்ஸ் எப்படி வாங்குறது, எப்படி போடுறது, இதுக்கு என்ன ப்ரொசீஜரு, இதுக்கு என்னென்ன பொருட்கள் வருது, இதை எப்படி இன்சுலேஷன் கொடுக்கணும், எப்படி அமௌண்ட் கட்டணும், எப்படி வாங்கணும், யார் வருவாங்க அப்படின்ற முழுவித வீடியோவும் இந்த வீடியோ ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பார்த்து அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். இம்மிடியட்டாக உங்கள் ஏரியாவில் ஃபைவ் ஜி இருக்கான்னு செக் பண்ணி இம்மிடியட்டாக போட்டுக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வருங்க. இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுபா பே பண்ணும்போது உங்களுக்கு மூணு மாதம் லைவ் டிவி, ஓடிடி எல்லாமே இலவசமாக வரும். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த மொபைல் நம்பர் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அதில் நீங்கள் டேரெக்டாக எங்கள் கூட வந்து சேட் பண்ணலாம். அல்லது எங்களோட தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்லையும் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். அல்லது W W W dot Tamil D T H dot com அப்படின்ற எங்களோட அஃபீஷியல் ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அதுக்கப்புறம் தான் இந்த கனெக்ஷனை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் Airtel I P T V பாக்ஸோடு சேர்த்து மூணு பொருள்கள் வருது. ஸோ மூணு பொருள்களையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Airtel I P T V box பற்றி பார்க்கலாம். Airtel ஐபிடிவியோட பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி ஏர்டெல்லில் நிறைய பேக்கேஜஸ் வந்திருக்கு. அதே மாதிரி பேக்கேஜ் தான் இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் டிஷ்ஷு பயன்படுத்த தேவையில்லை. டிஷ் பயன்படுத்துவதற்குண்டான எந்த ஒரு போர்ட்டுமே இதில் கிடையாது. நீங்கள் டிடிஹெச் பயன்படுத்தாமலேயே இதில் நீங்கள் சேனல்ஸை பார்த்துக்கலாம். ஸோ அந்த பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு லோகோவை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வாங்கினது, யார் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க, இதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வேணும்னா படிச்சுக்கோங்க. அதே எகைன் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்ற லோகோவை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பார் கோடும் எக்ஸ்ட்ரீம் டிவி லோகோவும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பின்னாடி பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட். இந்த ரிமோட்லேயே உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. அதனால் ரிமோட்டில் பேசக்கூடிய எல்லா வித ஆக்ஷன்ஸையும் நீங்கள் டிவியில் வர வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு டால்பி அட்மாஸ் சப்போர்ட் இருக்குது. டால்பி அட்மாஸ் சப்போர்ட் இருக்கும்போது தெளிவான ஆடியோ குவாலிட்டியை உங்கள் டிவியில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு கூகுள் டிவி ப்ளே ஸ்டோர் இருக்குது. அதாவது டிவியில் வரக்கூடிய original Google T V play store இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சமான அப்ளிகேஷன்ஸ், கேம்ஸ் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸ் ஆனது ஃபோர் கே கண்டென்ட் வியூ பண்ணக்கூடிய ஒரு பாக்ஸு. இதில் ஃபோர் கே அவைலபிலிட்டி இருக்குது. Four K channels plus four K movies and four K இன்டர்நெட்டில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம்.
அதுக்கடுத்ததாக கூகுள் குரோம்காஸ்ட் கொடுத்துருக்காங்க. உங்களோட மொபைல் ஸ்க்ரீனை டேரெக்டாக நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக ப்ளூடூத் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களோட ஹோம் தேட்டரோ உங்களோட மொபைலோ இந்த மாதிரி எந்த ஒரு அக்சசரிஸும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் வரக்கூடிய ரிமோட்டானது ஒரு ப்ளூடூத் ரிமோட்டு, அதுவும் நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இந்த brand new Airtel I P T V box open பண்ணால் உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு இம்பார்ட்டன்ட் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ட்டு ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா படிச்சுக்கலாம், அல்லது இதை பற்றி முழுசாக படிக்கணும் அப்படின்னா உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய கேமரா ஓப்பன் பண்ணி இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும். வேணும்னா நீங்கள் படிச்சுக்கலாம். டெக்னீஷியன்ஸ், இது இன்ஸ்டால் பண்ணுற டெக்னீஷியன் படிச்சுக்கலாம், அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய இந்த பாக்ஸை இப்போ வெளியே எடுக்கலாம். பாருங்கள், எவ்வளவு அழகாக பிளாஸ்டிக் இல்லாமல் வெறும் பேப்பரில் இதை பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாக்ஸ் கூடயே ட்ரிபிள் ஏ பேட்டரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் வரக்கூடிய ரிமோட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இது கூட நீங்கள் போய் வெளியே வாங்க தேவையில்ல. இந்த பாக்ஸில் இந்த செல் எடுத்து இதில் வரக்கூடிய அந்த ரிமோட்டில் போட்டு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வரக்கூடிய ரிமோட்டானது ப்ளூடூத் ரிமோட் அப்படின்னு ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சாதாரண ரிமோட்டும் இதுக்கு நீங்கள் வாங்கி பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்டெல் ஐபிடிவி பாக்ஸோட ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்த ஏர்டெல் ரிமோட்களிலேயே இது ஒரு பெஸ்ட்டான ரிமோட். அது எப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த ரிமோட்டை ஒரே மாதிரி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா வேறு மாடல்லே தந்திருக்காங்க. ஸோ அதுவும் நான் உங்களுக்கு பின்னாடி பிரித்து காட்டுறேன். இப்போ இந்த அட்டைப்பெட்டியை நம்ம மேலே தூக்கணும் அப்படின்னா இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதுக்குள்ளே கிட்டத்தட்ட மூணு அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. ரிமோட்டில் வெளியே எடுத்ததுக்கு அப்புறமும் இதில் மூணு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏவி கேபிள் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா உங்களோட டிவி கலைஞர் டிவியாக இருக்கலாம், அல்லது கீழே வைக்கக்கூடிய சிஆர்டி டிவி, பெரிய சாம்சங் டிவி, அந்த காலத்து டிவியில் இருக்கலாம். அதுலேயும் நீங்கள் இந்த பாக்ஸை கனெக்ட் பண்ணி பார்க்கறதுக்காக இதுலேயே அவங்க இந்த பின் செட்டப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ஹெச்டிஎம்ஐ கேபிள் போடுற டிவி இல்லைன்னா கூட இந்த கேபிளை யூஸ் பண்ணி உங்களோட டிவியை ஓட வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக டூ ஆர்ம்ஸ் அளவிலான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டர் வழியாக தான் அந்த ஐபிடிவி பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்க முடியும். இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரே ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஏர்டெல் பாக்ஸில் வர ஹெச்டிஎம்ஐ கேபிளை நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதில் வரதை விட இது உங்களுக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதாவது ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் டைரெக்டாக உங்களோட பாக்ஸ்லேருந்து டிவிக்கு கனெக்ட் பண்ணி H D channels plus four K சேனல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பிராண்ட் நியூ ஏர்டெல் ஐபிடிவியோட, அதாவது அந்த பாக்ஸோட ரிமோட் இதுதாங்க. ஸோ இது வரைக்கும் யூடியூப்பில் யாருமே இவ்வளவு தெளிவாக வீடியோ பண்ணதே கிடையாது, நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தயவு செஞ்சு உங்களோட சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எங்களோட சேனலை. அப்போ தான் இது போல் நியூஸ் உங்களுக்கு வரும். ஸோ இந்த ரிமோட் பாருங்கள், டேரெக்டாக உங்களுக்கு ஓடிடி பட்டன்ஸ்லேருந்து நம்பர்ஸ் பட்டன் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட டிவியை பேர் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டானது உங்களுக்கு ப்ளூடூத் ரிமோட்டில் வருது. ரெண்டு ட்ரிபிள் ஏ செல் போட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ரிமோட்டோட விவோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இதில் உங்களுக்கு வாய்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டு. ஸோ அதை அமைக்கி பிடிச்சி நீங்கள் ரிமோட்டில் பேசுனீங்க அப்படின்னா ரிமோட்டில் இன்பில்ட் மைக் இருக்குது, அது வழியாக உங்களுக்கு டிவியில் ரிசல்ட் ஷோ ஆகும். ஸோ பின்னாடி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ட்ரிபிளே போடுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் பேட்டரி போட்டு இந்த ரிமோட்டை நீங்கள் அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா Netflix, YouTube, Prime Video, Disney plus Hotstar கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு வாய்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே நல்லாவே பாருங்கள். அதுக்கப்புறம் கீழே நான்கு கலர் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு. ஆனால் அதில் ஒரே ஒரு பட்டன் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஆப்பை டேரெக்டாக லாகின் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பிராண்ட் நியூ ஏர்டெல் ஐபிடிவி பாக்ஸை இப்போ நம்ம பிரிக்கலாம். ஸோ இதுதாங்க ஐபிடிவி பாக்ஸோட பேக்கிங்கு. அதாவது பேக்கிங்குள்ளே ஒரு பேக்கிங்கு பேப்பரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம இப்போ பிரிக்கலாம். ஜஸ்ட்டு பிரித்தா உள்ளே உங்களுக்கு பாக்ஸு இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். அந்த பேப்பருக்குள்ளேருந்து பாக்ஸை வெளியே எடுத்தாச்சு. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. மேலே ஒரே ஒரு ஏர்டெல் லோகோ மட்டும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஏர்டெல் அப்படின்னு கூட எழுதலை, ஜஸ்ட்டு லோகோ மட்டும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏர்டெல் அப்படின்றத லோகோவிலையும் எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்றத உங்களுக்கு எழுதியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸ் ஆனது ஃபோர் கே சப்போர்ட் கொண்டது அப்படின்னு ஆல்ரெடி உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதையும் முன்னாடி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஹெச்டிஎம்ஐ சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த பாக்ஸில் டால்பி அட்மாஸ் சப்போர்ட் இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க பாக்ஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வியூவு. இவ்வளோ ஆப்ஷன் தான் பாக்ஸுக்கு முன்னாடி அவங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே, அதாவது அந்த டிஸ்பிளே மாதிரி இருக்கிறதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பேப்பரை நம்ம பிரிச்சிடலாம். பிரித்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ பாருங்கள், பாக்ஸு எவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஏர்டெல் ஐபிடிவியோட பாக்ஸ் தான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பாக்ஸோட ஒரு சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அதாவது பென்ட்ரைவ் போர்ட் இந்த மாதிரி எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. இன்னொரு சைட்லேயும் பிளாங்காக தான் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. இந்த பாக்ஸுக்கு அப்படியே பின்னாடி திருப்பி பார்த்தோம்னா உங்களுக்கு வால் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஹோல்ஸ், அதாவது ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸை நீங்கள் ஸ்டாண்டில் வச்சாலும் வச்சுக்கலாம், அல்லது ரெண்டு ஆணி அடித்து மாட்டுறதுனாலும் மாட்டிக்கலாம். ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்குது. ஒரே ஒரு பவர் இண்டிகேட்டர் லைட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பின்னாடி வரக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் அந்த அடாப்டர் வருது. டேரெக்டாக இன்சர்ட் பண்ணி நீங்கள் பவரில் கொடுத்துட்டிங்கன்னா இந்த பாக்ஸுக்கு பவர் வந்துடும். அதுக்கடுத்ததாக ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஏவி அவுட் எதுக்கு அப்படின்னா கீழே வைக்கக்கூடிய சாதாரண டிவி, அந்த காலத்து பெரிய டிவி, கலைஞர் டிவி, இந்த மாதிரி சாதாரண சிஆர்டி டிவிகளுக்கு இந்த பாக்ஸை யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஏவி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஏவி போர்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த பின்னும் இந்த பாக்ஸ் கூடயே வருது. ஒருவேளை உங்களுக்கு போடக்கூடிய டெக்னீஷியன் தரல அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க.
அதுக்கடுத்ததாக ஒரே ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட் வழியாக ஃபோர் கே சேனல்ஸ் மற்றும் ஹெச்டி சேனல்ஸ் மற்றும் வீடியோவை உங்களோட டிவியில் வியூ பண்ணுறதுக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது இது ஒரு H D M I out, L E D T V, U H D T V இந்த மாதிரி எந்த ஒரு டிவிகளுக்கும் ஹெச்டிஎம்ஐ சப்போர்ட் இருந்தால் இதிலிருந்து நீங்கள் ஹெச்டிஎம்ஐ எடுத்து ஃபோர் கே கண்டென்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் உங்களுக்கு ஈத்தர்நெட் போர்ட்டை கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஈத்தர்நெட்டை இதில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது டேரெக்டாக இன்டர்நெட்டை இதில் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக முக்கியமாக ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூஎஸ்பி போர்ட் வழியாக உங்கள் பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய படங்கள், பாட்டு, மூவிஸ் எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை உங்களோட பென்ட்ரைவில் ரெக்கார்ட் பண்ணி வச்சு எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு. ஸோ இந்த இது வரைக்கும் பார்த்தது உங்களுக்கு கால்வாசி வீடியோ மட்டும்தான். ஸ்கிப் பண்ணாமல் திரும்பவும் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு புரியும். மறுபடியும் ஒரு டைம் விலையை சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி எட்நூறுபா மூணு மாதங்க. அதுக்கடுத்ததாக இந்த ஐபிடிவி பாக்ஸோடைய உங்களுக்கு இந்த ஒரு பாக்ஸும் வரும். இதில் என்ன இருக்குது அப்படின்னா ஆண்டனா இருக்குது, அதாவது ஃபைவ் ஜி பூஸ்டர் இருக்குது. ஸோ இந்த ஃபைவ் ஜி பூஸ்டர் இது கூட உங்களுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பாக்ஸ் வாங்கினீங்கன்னா இது உங்களுக்கு கூடவே வரும். ஜஸ்ட்டு இந்த பாக்ஸ் நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணால் இதுக்குள்ளே ஃபைவ் ஜி பூஸ்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பூஸ்டர் வழியாக தான் உங்களோட லைவ் டிவி சேனல்ஸ் மற்றும் ஓடிடி எல்லாமே ப்ளே ஆகும். இதுவும் இது கூடவே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஸோ இதோட குவாலிட்டியும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. மேலே உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது உங்கள் வீட்டு மேலே அல்லது உங்களோட வீட்டு சைடில் அல்லது வெளியே அல்லது உள்ளே எங்கே வேணாலும் வைக்கலாம். எங்கே உங்களுக்கு ஃபைவ் ஜி சிக்னல் கிடைக்குதோ அங்கே அவங்க வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒரு பூஸ்டரை ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அட்டை பாக்ஸை வெளியே எடுத்தோம்னா உள்ளே உங்களுக்கு ரெண்டே ரெண்டு அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து இதுக்கு உண்டான கிளாம்ப் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து போல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்கெட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ போல்ட் இருக்கும். இதுக்கு தேவையான ஸ்க்ரூ போல்ட் இதுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை வச்சு தான் அவங்க இன்சுலேஷன் கொடுப்பாங்க உங்கள் வீட்டுக்கு. அடுத்ததாக அந்த பூஸ்டரை மேலே வச்சு டைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு டைட்டர் இதிலே கொடுத்துருப்பாங்க. அதாவது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் இதை வச்சு உங்களுக்கு மேலே டைட் பண்ணி விட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த பூஸ்டரானது அப்படியே நிற்கும். அதுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு இதிலேயே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த பூஸ்டரை பற்றி பார்க்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா airtel air fibre, அதாவது எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில், அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. இந்த சைட்லேயும் உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே வராது. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு, அதாவது ஸ்க்ரூ போடுறதுக்கான செட்டப் மட்டுமே உங்களுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே இருக்காது. ஒரு சில பார்கோட்ஸ் இருக்குது, அது உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு அந்த டெக்னீஷியன் அல்லது டிஸ்ட்ரிபியூட்டர் யூஸ் பண்ணுவார். இந்த நாலுலேயுமே ஸ்க்ரூ போட்டு உங்களுக்கு எங்கே ஃபைவ் ஜி சிக்னல் கிடைக்குதோ அங்கே உங்களுக்கு லாக் பண்ணிடுவாங்க.
இந்த ஏர்டெல் ஃபைவ் ஜி பூஸ்டரோட குவாலிட்டியும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு அடியில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்தர்நெட் அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பூஸ்டர்லேருந்து அவுட்டு இது வழியாக தான் எடுப்பாங்க. அதாவது ஒரு ஈத்தர்நெட் கேபிள் வழியாக எடுத்து உங்களோட ரவுட்டருக்கு கொடுத்துருவாங்க. இதில் பிஓஇ சுவிட்ச் அப்படின்ற இன்னொரு விஷயம் இருக்குது. அது டெக்னீஷியன் இன்ஸ்டால் பண்ணும்போது அவரே கொண்டு வருவார். ஸோ அடுத்ததாக இந்த டிவைஸும் உங்களோட ரவுட்டர் டிவைஸும் கனெக்ட் ஆகிருக்கா அப்படின்றது பார்க்குறதுக்கான ஃபஸ்ட்டு இண்டிகேட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி சிக்னல் உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படின்றத பார்க்குறதுக்கு ரெண்டாவது உங்களுக்கு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஃபைவ் ஜி பூஸ்டரில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸு. இதை உங்களுக்கு வரக்கூடிய டெக்னீஷியன் உங்கள் வீட்டு மேலேயோ வீட்டு சைட்லேயோ அல்லது எங்கே ஃபைவ் ஜி சிக்னல் கிடைக்குதோ அங்கே வச்சு லாக் பண்ணிடுவார். முன்னாடி பார்த்த Airtel IPTV BOX கூட இந்த ஃபைவ் ஜி பூஸ்டரும் உங்களுக்கு இலவசமாகவே வந்துடும். இன்ஸ்டலேஷனும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இன்னொரு பொருள் இருக்குது, மறுபடியும் கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்ததாக நம்ம எக்ஸ்ட்ரீம் ஃபைபரோட ரவுட்டரை பார்க்க போகிறோம். அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடிய இந்த செக்ஷனை பார்க்க போகிறோம். ஸோ இதோட பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சைடில் எந்த ஒரு எழுத்துமே எழுதியிருக்காது. டைரெக்டாக உங்களுக்கு பாக்ஸாக மட்டும்தான் இது இருக்கும். ஜஸ்ட் இந்த பாக்ஸ் வச்சு பிரித்தோம்னா உள்ள முன்னாடியே உங்களுக்கு ரவுட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரவுட்டரும் அந்த IPTV box five G பூஸ்டரோட இந்த ரவுட்டரும் உங்களுக்கு வரும். ஸோ இதுதாங்க கடைசி பொருள், அதாவது மூணாவதாக இந்த பொருள் உங்களுக்கு வரும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரவுட்டரை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் ரெண்டு ஆம்ஸ் அளவிலான ஒரு பவர் அடாப்டர் இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரவுட்டருக்கு கண்டிப்பாக நீங்கள் பவர் கொடுக்கறதுக்காக இந்த பவர் அடாப்டர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இதுவும் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு இலவசமாக கொடுத்துட்றாங்க. இந்த ரவுட்டரை வால் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு உங்களோட செவுத்தில் வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஏர்டெல் ரவுட்டர் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இண்டிகேட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இண்டிகேட்டர் என்னென்ன கலரில் எரிஞ்சால் என்னென்ன இண்டிகேஷன் வரும் அப்படின்றத கீழே உங்களுக்கு ஒட்டியிருக்காங்க. ஸோ கஸ்டமராக நீங்கள் இதில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னா இது மாதிரி தான் பிரச்சனை வந்துச்சு அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பார்கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டபிள்யூபிஎஸ் பட்டன் மற்றும் ஒய்ஃபை ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பட்டனும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. முதல் முறையாக ஜியோவில் கூட இந்த ஆப்ஷன் கிடையாது, ஒய்ஃபை ஆஃப் பண்ணுற ஆப்ஷனு. ஸோ இதில் உங்களுக்கு ஒய்ஃபை ஆஃப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒயர் உங்களுக்கு அடிபடாமல் இருக்கணும் அப்படின்னா இதில் நீங்கள் சுற்றி வச்சுக்கலாம். அதுக்கான போர்ட்டு மேலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு, ஒரு ரீசெட் பட்டனு, நாலு லேண்ட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபோன் போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. வாங்க இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிற இடத்துல ஒயரை நீங்கள் சுற்றிக்கலாம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால்.
நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்கள். LAN one, LAN two, LAN three, LAN four இந்த மாதிரி நாலு கனெக்ஷன் அவுட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாத்துக்கும் நீங்கள் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். உங்கள் டிவிக்கு செட்டப் பாக்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நெட்டும் இதில் சூப்பராக உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட்டில் பார்த்த Airtel IPTV box மற்றும் ஃபைவ் ஜி பூஸ்டரோட இந்த ஃபைவ் ஜி ரவுட்டரும் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவாங்க. இந்த மூணு பொருளும் Airtel IPTV box வாங்கும்போது உங்களுக்கு இலவசமாக வந்துடும். இதோட இன்ஸ்டலேஷனும் உங்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுத்துருவாங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வருதுங்க. மூணு மாதம் பேக்கோட வருது. இது கூட உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஜி பூஸ்டர் ஒன்று வருது. அது மட்டும் இல்லாமல் ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் IPTV box முழுக்க முழுக்க இன்டர்நெட்லேயே ஓடக்கூடிய ஒரு பாக்ஸ் உங்களுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான ரிமோட்டும் இது கூட உங்களுக்கு வந்துடுது. ஸோ பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட புக்கிங் போட்டுக்கலாம். அதாவது டேரெக்டாக கம்பெனி ஆட்களே வந்து இன்சர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, அதாவது இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரே நாள்லேயே இதை பண்ணிக்கலாம். ஸோ வேணும் அப்படின்றவங்க என்னை தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு வந்து வாங்குங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம பேக்கேஜ் டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். அதாவது எவ்வளோ கொடுத்து வாங்கினா எவ்வளோ மந்த் வரும், அதுக்கு பின்னாடி எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்ற முக்கியமான டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இது ஏர்டெலோட ஏர் ஃபைபர் கனெக்ஷனுங்க. ஏர்டெலோட ஏர் ஃபைபரில் மட்டும்தான் உங்களுக்கு Airtel I P T V box, router, five G booster எல்லாமே வரும். ஸோ இதில் உங்களுக்கு O T T, D T H channels, air fibre, அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த போஸ்டரை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இப்போது நமது ஊரிலும் அதிவேக இன்டர்நெட் சேவை சாத்தியமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏர்டெல் டிடிஹெச், அதாவது டிடிஹெச் கிடையாது, IPTV பாக்ஸில் உங்களுக்கு சேனல்ஸ் வந்துடும். அதுதான் ஏர்டெல் டிடிஹெச்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது air fiber. Air fibre அப்படின்னா நான் உங்களுக்கு ரவுட்டர் காட்டினேன் இல்லையா, அந்த ரவுட்டர்லேருந்து இன்டர்நெட் வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட T V, P C, computer and laptop இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இருபதுக்கும் மேற்பட்ட ஓடிடி ஆப்ஸும் இதில் உங்களுக்கு வருது. Sun Next, Zee five, Disney plus Hotstar இந்த மாதிரி இருபதுக்கும் மேற்பட்ட ஓடிடியும் இதில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி புதிய இணைப்பு எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. மூணு மாதத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீயாகவே வரும் கனெக்ஷனு. ஸோ இப்போ வந்து புதுசாக Airtel IPTV box அப்படின்றத லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இதில் வரக்கூடிய ஒரு சில ஆப்ஷன்ஸ், அதாவது இன்னும் பல சிறப்பம்சங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஏர் ஃபைபரில் இப்போது IPTV எனபிள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த போஸ்டரில் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேனுவல் ஒயரிங் எதுவுமே கிடையாது, டேரெக்டாக உங்களோட வீட்டு ஒயரிங் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கனமழை வந்தாலும் உங்களுக்கு சிக்னல் கட் ஆகாது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு டிவி ஓடும், ஓடிடி ப்ளே ஆகும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குயிக்காக இன்ஸ்டலேஷன் பண்ணிடலாம். வேற ஒரு இடத்துலேருந்து ஒயர் இழுத்துட்டு வரணும் போடணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அவசியமே கிடையாது. டேரெக்டாக உங்கள் வீட்லேயே எல்லா ஒயரிங்குமே பண்ணி முடித்து சீக்கிரமாக இன்ஸ்டலேஷன் பண்ணி நெட்டு, டிவி, ஓடிடி எல்லாமே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே டிடிஹெச் யூனிட் வராது, அதாவது தட்டு மாதிரியான அமைப்பு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் டிவி சேனல்ஸை பார்க்கலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கனெக்ஷன் நீங்கள் வாங்குறதுக்கு லோக்கலில் எந்த வித பர்மிஷனும் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் நினச்சா மட்டும் போதும், நீங்கள் இழுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த ஒரு போஸ்டரில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைமு இதை நீங்கள் போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வருங்க. இது மூணு மாதம் பேக்கோட வரும். அதாவது மூணு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரீசார்ஜ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும் பர் மந்த்துக்கு. அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு அன்லிமிட்டெட் இன்டர்நெட் கொடுத்துருவாங்க, டிவி சேனல்ஸ் கொடுத்துருவாங்க, இருபது ஓடிடி ஆப்ஸ் கொடுத்துருவாங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம்.